Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் பொங்கலுக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க, 2 நிமிஷம் தான் ஆகும். பேச்சுலர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 20 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மிளகாயெல்லாம் கருகி போயிடும். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் ஃப்ரை ஆகிடுச்சு. இதோட வந்து பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. அதோட வறுத்த வேர்க்கடலை ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க. நான் தோலோடு தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தோலை நீக்கிட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எல்லாமே நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ தாளிச்சிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் வந்து சட்னியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சட்னி திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி இட்லிக்கு செய்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, பொங்கலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இந்த ரெசிபி பிடிக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது போல் நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.